கனடாவில் பல்வேறு பண்டக்குறிகளை கொண்ட பிஸ்தாக்கள் மற்றும் பிஸ்தா கலந்த பொருட்கள் தொடர்பில் எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. இந்த உணவு பண்டங்களை உட்கொண்டதால் சால்மோனெல்லா தொற்றால் பாதிக்கப்பட்டு ஒன்பது பேர் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். கனேடிய சுகாதார திணைக்களம் இது தொடர்பான தகவல்களை வெளியிட்டுள்ளது. நோய் தாக்கத்திற்கு பாதிக்கப்பட்டவர்கள் எந்தெந்த மருத்துவமனைகளில் அனுமதிக்கப்பட்டனர் என்பது பற்றிய விவரங்கள் வெளியிடப்படவில்லை. நாடு முழுவதும் இந்த பாதிக்கப்பட்ட பொருட்களால் ஐம்பத்தி இரண்டு பேர் நோய்வாய்ப்பட்டுள்ளனர் என அறிவிக்கப்பட்டுள்ளது. மனிடோபாவில் ஒருவரும், பிரிட்டிஷ் கொலம்பியாவில் இரண்டு பேரும், ஒன்டாரியோவில் ஒன்பது பேரும், கியூபெக்கில் முப்பத்தொன்பது பேரும் பாதிக்கப்பட்டுள்ளனர். இவ்வாறு பாதிக்கப்பட்டவர்களில் மூன்றில் நான்கு பங்கு பெண்கள் எனவும் நோயாளிகளின் வயது இரண்டு முதல் எண்பத்தொன்பது வரையிலானவர்கள் எனவும் தெரிவிக்கப்படுகிறது. பாதிக்கப்பட்ட பொருட்கள் ஒன்டாரியோ மற்றும் கியூபெக் மாகாணங்களில் ஹபீபி அல் மொக்தார் உணவு மையம் மற்றும் துபாய் ஆகிய பண்டக்குறிகளின் கீழ் விநியோகிக்கப்பட்டுள்ளன. சால்மோனெல்லா நோய் தொற்றினால் பாதிக்கப்பட்டிருந்தால் மருத்துவர்களின் உதவியை நாடுமாறு கனேடிய பொது சுகாதார திணைக்களம் அறிவுறுத்தல் வழங்கியுள்ளது.